நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, உலக நோயாளர் தினம் குறித்து வாரம் ஓர் அலசலை aruloli இணையதள வானொலி நேயர்களுக்காக நாங்கள் ஒளிபரப்பு செய்கின்றோம். நமது பரிசுத்த தந்தை அவர்கள் நோயுற்று இருக்கும் இந்த காலகட்டத்தில் இது பொருத்தமான ஒரு பதிவாக காணொலியாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எமது பரிசுத்த தந்தையினுடைய சுகத்துக்காக அனைவரும் மன்றாடும்படியாக இந்த காணொலி வழியாக உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பிப்ரவரி பதினோராம் தேதி நினைவு கூறப்படும் உலக நோயாளர் தினம் குறித்து வாரம் ஓர் அலசல் தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல், பிப்ரவரி பதினொன்று, உலக நோயுற்றோர் தினம். அன்புள்ளங்களே, உலக நோயாளர் தினத்தை இம்மாதம் பதினோராம் தேதி சிறப்பிக்க உள்ளோம். கத்தோலிக்கர் மட்டுமல்ல, பல்வேறு மதத்தினரும் உடல் நலம் உள்ள நலம் வேண்டி செல்லுமிடம் பிரான்சின் லூர்து நகர். அன்னை மரியா காட்சியளித்த இந்த இடம் செல்ல முடியாதவர்கள் லூர்து அன்னையிடம் நலம் வேண்டி ஜெபித்து குணம் பெற்றுள்ளனர். அந்த அன்னை மரியாவின் திருவிழாவான பிப்ரவரி பதினோராம் தேதி உலக நோயுற்றோர் தினம் சிறப்பிக்கப்பட முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்நாளை உருவாக்கினார் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால். உலகில் நோய்களுக்கென எத்தனையோ உலக தினங்கள் இருக்கின்றன. மாரடைப்பு, சிறுநீரக செயலிழப்பு, பக்கவாதம், புற்றுநோய், நுரையீரல் நோய், கல்லீரல் நோய், பார்க்கின்சன் நோய், கோமா, சிதைந்த மூளைக் கோளாறு அல்லது அல்சைமர் நோய், தசை சிதைவு, இரத்த சோகைக்கு வழிவகுக்கும் நாள்பட்ட தொடர்ச்சியான எலும்பு மஜ்ஜை செயலிழப்பு, பிரெயின் டியூமர் எனப்படும் மூளைக்கட்டி, எய்ட்ஸ், அண்மை காலத்தில் கொரோனா பெருந்தொற்று என பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கும் உலகில் மக்களுக்கு இந்த நோய்கள் குறித்த விழிப்புணர்வை ஊட்டும் விதமாக இன்று நீரழிவு நோய் தினம், உலக மலேரியா தினம், உலக அரிய நோய்கள் தினம், உலக தொழுநோய் ஒழிப்பு தினம், உலக சிறுநீரக நோய் விழிப்புணர்வு தினம், உலக காசநோய் தினம், உலக மனநல தினம், உலக எய்ட்ஸ் தினம், கல்லீரல் தினம், உலக இதய தினம், உலக அல்சைமர் தினம், உலக மூட்டுவலி தினம், உலக தைராய்டு தினம், ஏன் உலக விலங்குவழி நோய்கள் தினம் என்று கூட பல தினங்களை நாம் சிறப்பித்து வருகின்றோம். இவையெல்லாம் உடலோடு தொடர்புடைய நோய்கள் குறித்த விழிப்புணர்வு தினம். ஆனால் திரு அவையில் கொண்டாடப்படும் உலக நோயாளர் தினமோ விழிப்புணர்வு தினம் என்பதையும் தாண்டி அவர்கள் மீதான அக்கறையை வெளிப்படுத்தும் தினமாக, நோயாளிகளுடன் ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தும் தினமாக, அவர்களுக்காக நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டியதை நினைவூட்டும் தினமாக கொண்டாடப்படுகின்றது. சிலர் எண்ணலாம், நோயாளர் தினத்தை ஏன் கொண்டாட்டம் என்று சொல்கின்றீர்கள் என்று. நோயை நாம் கொண்டாடவில்லை, மாறாக நோயுற்றோர் காட்டும் நம்பிக்கை, துணிவு இவற்றையும் நோயுற்றோர் மீது மற்றவர் காட்டும் அக்கறை, பரிவு இவற்றையும் நாம் கொண்டாடுகின்றோம் என்பதுதான் உண்மை. பார்க்கின்சன்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இந்த நோயோடு பதினான்கு ஆண்டுகள் எவ்விதம் வாழ்ந்தார் என்பதையும் நோயுற்றோர் பலருக்கு நம்பிக்கையாக திகழ்ந்தார் என்பதையும் நாம் அறிவோம். நோயுறுதல், நலமடைதல் என்ற அனுபவங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் குறித்து கொஞ்சம் சிந்தித்துப் பார்ப்போம். ஒருவர் நலமடைவதற்கு முதலில் இறைவனின் அருள், இரண்டாவது நோயாளியிடமும் அவரை சுற்றி இருப்போரிடமும் உருவாகும் நம்பிக்கை, மூன்றாவது மருத்துவரின் திறன் என்ற இந்த வரிசைதான் உண்மை. மருத்துவர்கள் தங்களால் இயன்ற அனைத்தையும் ஆற்றினாலும் அவர்களை காப்பாற்றுவது இறைவன்தான். புகழ்பெற்ற அறிஞர் ஒருவர் ஒருமுறை கூறினார், கடவுள் குணப்படுத்துகின்றார், குணப்படுத்தியதற்கான பணத்தை மருத்துவர் வசூல் செய்கின்றார் என்று. இயேசுவின் புதுமைகளுள் ஒன்றை இப்போது முன்வைக்கின்றோம். ஒரு நாள் தொழுநோயாளர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டினார். இயேசு அவர் மீது பரிவு கொண்டு தமது கையை நீட்டி அவரை தொட்டு அவரிடம், நான் விரும்புகின்றேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்க அவர் நலமடைந்தார். இறைவன் விரும்பினார், அவர் நலமடைந்தார். இறை அருளுக்குப் பின் எந்த ஒரு நோயாளிக்கும் மருத்துவ உதவிகள் மட்டுமல்ல, மனிதரின் உதவிகளும் நெருக்கமும் இன்றியமையாத தேவை. நலம் பெறுவதற்கு மருத்துவ உதவிகள் தேவை என்பதை மறுக்க முடியாது. ஆனால் ஒருவர் நலமடைவதற்கு தேவையான முதல் படி தான் நலமடைவோம் என்று அவர் உள்மனதில் எழும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உயிர் துடிப்புடன் வாழ வைக்க நாம் வழங்க வேண்டிய உதவி இதில் அடுத்தபடி. இதைத்தான் திரு அவையின் நோயாளர் தினம் மீண்டும் மீண்டும் எதிர்பார்க்கின்றது. கொஞ்சம் அமர்ந்து சிந்தித்துப் பார்ப்போம். நம் வாழ்வில் எதை பெற்றோம் கொடையாக, எதை நாம் கொடுப்போம் கொடையாக என்ற கேள்வி நமக்குள் எழ வேண்டும்.
தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடலின் வாயிலாக நம்மிடம் எழுப்பும் வினா இது. உங்களிடம் உள்ள அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டதுதானா என்பதுதான் அது. ஆம், நமது உயிராகட்டும், நமது வாழ்வாகட்டும், நமது உடலாகட்டும், நமது குடும்பமாகட்டும், அனைத்துமே நாம் இறைவனிடமிருந்து கொடையாக பெற்றுக்கொண்டவையே. கொடை என்பது வெறுமனே பொருட்களை கொடுப்பதோ பொருட்களின் உரிமையை ஒருவரிடமிருந்து மற்றும் ஒருவருக்கு மாற்றுவதோ மட்டுமல்ல, அதற்கும் மேலாக கொடுப்பவரே கொடையாக மாறுவதாகும். அதன் வழியாக ஓர் உறவு பாலத்தை கட்டமைப்பதும் ஆகும். புனித அன்னை தெரேசாவை கொஞ்சம் எண்ணிப் பாருங்கள். நோய்களை பராமரிப்பதில் தன்னலமின்றி மகிழ்ச்சியோடு செயலாற்றியவர் அவர். தானே களத்தில் இறங்கி நோயாளிகளின் புண்களை துடைத்தவர். ஏழைகளுக்கும் நோயாளர்களுக்கும் அவர் செய்த அன்பு பணியின் வழியாக இறைவனின் அன்பை இவ்வுலகு அறியச் செய்தவர். மொழி கடந்து, இனம் கடந்து, மதம் கடந்து நமது அன்பு தன்னலமற்ற அன்பாக அனைத்து மனிதர்களுக்குமானதாக இருக்க வேண்டும் என்பதே அன்னை தெரேசா நமக்கு உணர்த்தும் பாடமாகும். உலக நோயாளர் தினத்தை சிறப்பிக்கவிருக்கும் நாம் இன்றைய சூழலின் நெருக்கடியில் நம்மையே நாம் நோய்களிலிருந்து காப்பாற்றும் வழிகள் குறித்தும் சிறிது எண்ணிப் பார்ப்போம். மக்கள் தொகை பெருக்கம், சுற்றுச்சூழல் மாசுக்கேடு, இயற்கை பேரழிவு, இயந்திரமயமாக்கல், நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப மாற்றங்கள், பட்டினி போன்ற பல்வேறு காரணிகள் மக்களின் நலவாழ்வுக்கு பெரும் சவாலாக உள்ளன என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. உலக அளவில் இரண்டாயிரத்தி நாற்பதில் அறுபத்தி நான்கு கோடியே இருபது லட்சம் பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுவார்கள் என உலக நலவாழ்வு நிறுவனத்தின் அறிக்கை ஒன்று அச்சுறுத்துகின்றது. அது மட்டுமன்றி ஒவ்வொரு நோயும் நம்மை அவற்றின் பங்குக்கு பயமுறுத்தித்தான் வருகின்றன. திடீர் திடீரென பல்வேறு வைரஸ்களும் உருவாக்கி மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருவதை அண்மையில் உலகத்தையே நிலைகுலைய வைத்த கொரோனா தொற்று நோய் வழி அறிந்தோம். அந்த வைரஸ் உருமாற்றமடைந்து இன்றும் தொடர்ந்து நம்மை அச்சுறுத்திக் கொண்டுதான் இருக்கின்றது. நலத்துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை நம் மனித இனம் கண்டுள்ளது என்பதை மறுக்க முடியாதுதான். நம்முடைய ஆயுட்காலம் அதிகரித்துள்ளதையும் தடுப்பூசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதையும் பல மோசமான தொற்று நோய்கள் அழிக்கப்பட்டுள்ளதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் வேறு வேறு வடிவங்களில் நலப்பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. பலவேறு அடிகள் பட்ட பின்னர்தான் நலவாழ்வு என்பதே உண்மையான மற்றும் மிக பெரும் செல்வம் என்பதை நாம் இப்போது உணர்ந்திருக்கின்றோம்.
இங்குதான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி வலியுறுத்தி வரும் இயற்கையை நேசி என்பது முதலில் வருகின்றது. இயற்கையை வணங்கு என்று நம் முன்னோர் அறிவுறுத்தியது வெறும் வார்த்தைகள் அல்ல. விளை நிலங்களையெல்லாம் துண்டு போட்டு வீட்டு மனைகளாக்கினோம். மணல் குவாரி, மண் குவாரி, கிரானைட் குவாரிகள் என தோண்டி பூமித்தாயை காயப்படுத்தினோம். தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் என்றுமே மக்காத குப்பையாக மாறி பூமியின் வளத்தை அழிக்க வழிவகுத்தோம். இத்தோடு விட்டோமா? தண்ணீரில் கலப்படம், குடிநீரில் சாக்கடை நீர் கலப்பது, ஆற்று நீரில் சாயப்பட்டறை மற்றும் தொழிற்சாலைகளின் கழிவு நீர் கலப்பது போன்ற செயல்களை அனுமதித்தோம். வாகனங்கள் விடும் புகை, தொழிற்சாலைகளில் இருந்து வரும் புகை, புகை பிடிப்பதனால் உண்டாகும் புகை, இவை போன்ற பல காரணங்களால் சுத்தமான காற்றை அசுத்தமடைய வைத்தோம். ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழுந்து அல்ட்ரா வயலட் கதிர்கள் நம்மை நேரடியாக தாக்கி தோல் புற்றுநோய்கள் வருவதற்கு நாமே காரணமானோம். உலக நோயாளர் தினம் என துவங்கிவிட்டு சுற்றுச்சூழல் அழிவை பற்றி கூறுகின்றீர்களே என சிலர் கேட்பது புரிகின்றது. நோய்களை குறித்து பேசும்போது, இவைகளை அகற்ற நம் பங்களிப்பு குறித்து பேசும்போது, இயற்கைக்கு எதிராக நாம் ஆற்றி வரும் கொடுமைகளை குறித்து அலசி அவைகள் அகற்றப்பட முயல வேண்டியது அவசியம். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகையும் அழகாக கூறுவார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று. நோயை தடுப்பதற்கான தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் குறித்து காண்பதும் சிறப்பு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பழக்க வழக்கங்கள், அன்றாடம் உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவை சரியான நேரத்திற்கு உட்கொள்ளுதல், உணவில் பழங்கள் காய்கறிகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளுதல், உப்பு மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருத்தல், சரியான இடைவெளியில் உடல் பரிசோதனை செய்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் உடல் நலத்தை கவனித்துக் கொள்தல். உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் மனதளவிலும் ஆரோக்கியம் தேவை என்பதை உணர்ந்து மன அழுத்தம் குறைய யோகா, தியானம் போன்றவைகளை அன்றாடம் செய்தல், இரவு தூங்கும் போதாவது கைபேசியை தூர வைத்தல், சரியான நேரத்திற்கு தூங்குதல், அதிகாலை எழுதல், சரியான நேரத்தில் தேவையான தண்ணீர் குடித்தல், புகை, மது போன்ற பழக்கங்களை அடியோடு விட்டொழித்தல், முடிந்த அளவுக்கு செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை உபயோகித்தல், காடுகளை அழிப்பதை தவிர்த்தல், மழைநீரை சேகரித்தல், வீட்டிலும் வெளியிலும் ஒலியில்லா சமுதாயத்தை உருவாக்க உழைத்தல், மரம் நடுதலை ஊக்குவித்தல் போன்றவைகள் வழி நம் நலவாழ்வை பேணுவதோடு நம் வருங்கால சந்ததியினருக்கும் பெரும் சேவையாற்றியதாக இருக்கும். இயற்கையை நேசிப்போம், நலமுடன் வாழ்வோம்.
நல்ல இதயம் ஒன்று தா.
என் இயேசுவே எனக்கு தா. நல்ல இதயம் ஒன்று தா, என் இயேசுவே எனக்கு தா. அதில் அன்பை நிறைத்து தா, அனைவருக்கும் நான் அளிக்கத்தா. நல்ல இதயம் ஒன்று தா.
பிப்ரவரி பதினொன்று சிறப்பிக்கப்படும் உலக நோயுற்றோர் தினம் குறித்த வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை இன்று உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.